உண்மையிலே நாங்கள் இங்கு வெளிப்படுத்திய காரணங்கள் இங்கு இடம்பெற்ற ஊழல் மோசடி வீண் விரயம் போன்ற விடயம். அதில் அவர் சம்பந்தப்பட்டு அவருக்கு தொப்பி அளவாக இருக்கும் என்று சொன்னால் அவர் அதனை போட்டுக்கொள்ள முடியும்.
திருகோணமலை மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடம்பெறும் ஊழல் தொடர்பில் ஊடகங்களுக்கு தாம் வெளியிட்ட கருத்து கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு அவதூறு விளைவித்ததாக தமக்கும் சக நண்பர்களுக்கும் எதிராக திருகோணமலை தலைமையக பொலிஸ் நிலையத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் சார்பில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கிழக்கு மக்கள் குரல்கள் அமைப்பின் அமைப்பாளர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார்.
கிழக்கு மாகாண ஆளுநர் மாறினால் நமது பொது மக்கள் தொடர்பாடல் தினால் குறிப்பாக எனக்கும் அது போன்று நமது தோழர்களாகிய அது போன்று எதிராக திருகோணமலை திருகோணமலை தலைமை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு இருந்தது.
குறித்த முறைப்பாடு தொடர்பில் திருகோணமலை தலைமையக பொலிஸ் நிலையத்தில் நேற்று வாக்குமூலம் பதிவு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
குறிப்பாக கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் திகதி திருகோணமலை மாவட்டத்திலும் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற ஊழல் மோசடி வீண் விரயம் புலியான அரசியல் கலாச்சாரங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் மேற்கொண்ட இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவருக்கு அவதூறு இழைக்கப்பட்டதாக அவர் அந்த முறைப்பாட்டினை மேற்கொண்டிருந்தார். உண்மையிலே நாங்கள் இங்கு வெளிப்படுத்திய காரணங்கள் இங்கு இடம்பெற்ற ஊழல் மோசடி வீண் விரயம் போன்ற விடயம். இந்த விடயங்கள் தொடர்பாக அவருக்கு எவ்வாறு அவதூறு இழைக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக நமக்கு கூற முடியாது. அதில் அவர் சம்பந்தப்பட்டு அவருக்கு தொப்பி அளவாக இருக்கும் என்று சொன்னால் அவர் அதனை போட்டுக்கொள்ள முடியும். எது எவ்வாறாயினும் இன்று இடம்பெற்ற இந்த விசாரணையின் போது நாங்கள் எமது விசாரணையை மேற்கொண்ட அந்த போலீஸ் உயர் அதிகாரிக்கு நாங்கள் சில விடயங்களை கூறியிருந்தோம். அதாவது இந்த விடயம் தொடர்பாக நமக்கு மன்னிப்பு கோரவோ நாங்கள் மண்டியிடவோ முடியாது. இவர்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் எந்த விதமான சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள முடியும். நாங்கள் நீதிமன்றத்தில் எம்மால் முடிந்த அனைத்து விதமான சாட்சிகளையும் நாங்கள் கொண்டு வந்து சமர்ப்பிப்போம் என்ற விடயத்தினை நாங்கள் கூறியிருந்தோம். ஆகவே அந்த விடயத்தினை நாங்கள் அங்கே நாங்கள் விட்டுவிட்டு வந்துவிட்டோம்.